இடஒதுக்கீடுன்றது வந்து இந்த சமூகத்தில் சாதி இருக்கின்ற வரைக்கும், எல்லோரும் சாதியை ஏற்றுக்கொள்ளுகின்ற வரைக்கும் நம் இடஒதுக்கீட்டு வந்து சாதி அடிப்படையில் இடஒதுக்கீடு சாதி அடிப்படையில் நம்ம கேட்க வேண்டிய ஒரு அவசியம் இருக்குது. ஏன்னா எந்த சாதியை வச்சு நம்ம முன்னுக்கு வரக்கூடாதுன்னு நம்மளை அடக்கி ஒடுக்கி வைத்தார்களோ அதே பின்னுக்கு தள்ளிய அந்த சாதியை வைத்து நம் முன்னுக்கு வருவதற்கு, மேலே உயர்வதற்கு, நம் மேலும் நம்ம நம்மளை உயர்த்தி கொண்டு செழுமையாக வாழ்வதற்கு இடஒதுக்கீடு தேவை. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆய் நூறு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா டே பல்லா பறையா சக்கிலின்னு சொன்ன இந்த சமுதாயத்தில் இன்றைக்கி டாக்டர் சார் வராரு, கலெக்டர் சார் வராரு, இன்ஜினியர் வராரு அப்படின்னு என்று சொல்கிறாங்கன்னா இந்த இடஒதுக்கீட்டுனால தான். தந்தை பெரியாரும் அண்ணல் அம்பேத்கரும் பெற்று தந்த இந்த இடஒதுக்கீட்டுனால தான் இன்றைக்கு நாம் இந்த அளவுக்கு முன்னேறி இருக்கிறோம். எப் ஒரு குப்பை அள்ளின்னு இருந்தவங்களை வந்து இன்றைக்கி ஒரு ஜில்லா கலெக்டராக ஆக்கியிருக்கிறாங்க அப்படின்னா அது இந்த இடஒதுக்கீட்டானால் தான். இந்த இடஒதுக்கீடு நமக்கு தேவை. சில பேர் சொல்லுவாங்க, சாதி இல்லைன்னு சொல்கிறீங்க, அதே சா சாதி அடிப்படையில் ஏன் இடஒதுக்கீடு வாங்குறீங்க அப்படின்னு கேட்பாங்க. இடஒதுக்கீடு எதுக்கு கேட்குறீங்கன்னு சில பேர் புத்திசாலித்தனமாக கேள்வி கேட்குறதா நினச்சி கேட்பாங்க. நம்ம வீட்டில் இப்போ திருடு போயிடுது, திருடு போயிடுச்சுன்னா நம்ம எங் எங்கே எதில் போய் நம்ம எங்கே போய் நம்ம கேட்போம்? திருடு போன இடத்துல தான் நம்ம போய் கண்டுபிடிப்போம். யார் எடுத்துன்னு போனாங்களோ அங்கே தான் கேட்போம். அதை மாதிரி சாதியை சொல்லி நம்மளை ஒடுக்கி வச்சிருந்த இந்த சமூகத்தில் அதே சாதியை சொல்லி நம்ம மேலே வர்றதுக்கு இந்த இடஒதுக்கீடு ரிசர்வேஷன் தேவை அப்படின்றது தான் நம்மளுடைய கருத்தாக இருக்குது.